அறிமுக இயக்குனர் மணிவர்மன் இயக்கத்தில் தமன்குமார் நாயகனாக நடிக்கும் படம் ஒரு நொடி. மதுரை அழகர் மூவிஸ் மற்றும் ஒயிட் லேம்ப் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்தை தனஞ்சயன் வழங்குகிறார். எம் எஸ் பாஸ்கர், வேல ராமமூர்த்தி, பழ பழ கருப்பையா, தீபா சங்கர், ரஞ்சினி, குரு சூர்யா உட்பட பலர் நடித்துள்ளனர். கே ஜே ரத்தீஷ் ஒளிப்பதிவு செய்துள்ள இந்த படத்துக்கு சஞ்சய் மாணிக்கம் இசையமைத்துள்ளார். படம் பற்றி மணிவர்மன் கூறுகையில், ஒரு நொடி என்பதை சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் அந்த ஒரு நொடியில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த படத்தில் அப்படி ஒரு விஷயம் நடக்கிறது. அது என்ன என்பது கதை. கிரைம் கதை என்றாலும் ஒரு கிரைம் படத்துக்குள் வழக்கமாக இருக்கும் காட்சிகள் இதில் இருக்காது. திரைக்கதை வித்தியாசமாக இருக்கும். தமன்குமார் போலீஸ் அதிகாரியாக நடித்திருக்கிறார். சில உண்மை சம்பவங்களின் அடிப்படையில் கற்பனை கலந்து இந்த கதையை உருவாக்கியிருக்கிறேன். இந்த படத்தில் ஹீரோயின் கிடையாது. இரண்டு மணி நேரம் ஓடும் இந்த படத்தின் கிளைமேக்ஸ் ஆச்சரியப்படும்படி இருக்கும். இவ்வாறு மணிவர்மன் கூறினார். மதுரை அலங்காநல்லூர் பகுதிகளை ஒட்டி கதைக்களம் அமைந்துள்ளது. படத்தின் தொடக்கத்தில் சகுந்தலா என்ற பெண் தனது கணவரை காணவில்லை என்று காவல் நிலையத்தில் புகார் செய்கிறார். இந்த புகாரை வைத்து அவரது கணவர் சேகரன் என்பவரை தேடுகிறார் இன்ஸ்பெக்டர் பருதி இளமாறன். அப்போது இவரை கரிமேடு தியாகு என்பவர் பணத்திற்காக கடத்தியிருக்கலாம் என்று சந்தேகப்பட அவரை போலீஸ் கஸ்டடியில் எடுக்கிறார் ஹீரோ பருதி இளமாறன். மறுபுறம் ஒரு இளம் பெண் மர்மமான முறையில் இறந்து கிடக்கிறார். அவரது கொலைக்கு யார் காரணம் என்பதையும் விசாரிக்கிறார். கிரைம் த்ரில்லர் வடிவில் உருவாக்கியுள்ள இந்த கதையில் இறுதியில் சேகரனுக்கு என்ன ஆனது, அந்த பெண்ணை கொலை செய்தது யார் என்பதை விறுவிறுப்பாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர் மணிவர்மன். பருதி இளமாறன் என்ற போலீஸ் கதாபாத்திரத்தில் அறிமுக நடிகர் தமன்குமார் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். பல இடங்களில் ஒரு அறிமுக ஹீரோ போல் இல்லாமல் நல்ல யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் இன்வெஸ்டிகேஷன் காட்சிகளில் அவரது குரல் அந்த கதாபாத்திரத்திற்கு கூடுதல் பலம் சேர்க்கிறது. கரிமேடு தியாகு என்ற கதாபாத்திரத்தில் வேல ராமமூர்த்தி நடித்துள்ளார். மதுரை பகுதிகளில் கட்ட பஞ்சாயத்து செய்யும் ஒரு நபராக நல்ல ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இவர்களை தவிர எம் எஸ் பாஸ்கர், ஸ்ரீ ரஞ்சனி, தீபா சங்கர், கருப்பையா, அருண் karthi ஆகியோரும் அந்தந்த கதாபாத்திரங்களுக்கு ஏற்ப ஒரு நல்ல நடிப்பை கொடுத்துள்ளனர். இரண்டு வெவ்வேறு கதைகளை ஒரே படத்தில் நல்ல ஒரு திரைக்கதையாக உருவாக்கியுள்ள இயக்குனர் மணிவர்மனுக்கு தனி பாராட்டுகள். படத்தின் எடிட்டிங் ஸ்டைலும் படத்திற்கு கூடுதல் பக்கபலமாக அமைந்தது. அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பை படம் பார்க்கும் நமக்கு தூண்டுகிறது. இதுவே இந்த படத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. பெரிதாக முன்னணி நடிகர்கள் இல்லாத இந்த படம் நடிகர்களின் யதார்த்த நடிப்பினால் நம்மை படத்திற்குள் கொண்டு செல்கிறது. சஞ்சய் மாணிக்கம் இசையில் பின்னணி இசை சிறப்பாக இருந்தது. படத்தில் ஒரு சில இடங்களில் லாஜிக் மிஸ்டேக்குகள் இருந்தாலும் திரைக்கதை அதனை யோசிக்க விடாமல் செய்கிறது. குறிப்பாக கிளைமேக்ஸ் காட்சியில் இரண்டு கதைகளையும் ஒரே இடத்தில் சேர்த்த விதம் யாரும் எதிர்பார்க்காதபடி நன்றாக இருந்தது. இது மற்ற படங்களில் இருந்து ஒரு நொடி படத்தை தனித்து நிற்க வைக்கிறது. மற்ற மொழியில் வெளியாகும் த்ரில்லர் படங்களை தேடி தேடி பார்ப்பவராக நீங்கள் இருந்தால் ஒரு நொடி படம் நிச்சயம் உங்களை ஆச்சரியப்படுத்தும். படம் முழுக்க தமன்குமாரின் போலீஸ் விசாரணையில் பயணிக்கும் நிலையில் அந்த கேரக்டருக்கு நியாயம் சேர்க்கும் வகையில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். அவரின் குரல் நடிகர் அர்ஜுன் ஞாபகப்படுத்துவதோடு மேனரிசங்கள் பல ஹீரோக்களின் போலீஸ் கேரக்டரை நினைவூட்டுகிறது. மேலும் வேல ராமமூர்த்தி, பழக்கருப்பையா, தீபா சங்கர், எம் எஸ் பாஸ்கர்.
டீ கடைக்காரர், சலூன் கடைக்காரராக நடித்தவர்கள் என அத்தனை கேரக்டர்களும் கச்சிதமான நடிப்பை வழங்கியுள்ளார்கள். ஒரு நொடி படம் முழுக்க முழுக்க தியேட்டரில் ரசிகர்களை சீட்டை விட்டு எழவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் சஸ்பென்ஸ் த்ரில்லராக எடுக்கப்பட்டுள்ளது. முகம் சுழிக்க வைக்கும் காட்சிகள் இல்லாமல் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தை குடும்பத்துடன் தியேட்டரில் தாராளமாக பார்க்கலாம். அடுத்தடுத்த ட்விஸ்டுகள், சரியாக இடத்தில் ட்விஸ்டுகளை ஒன்றிணைப்பது என படம் ரசிக்க வைக்கிறது. குற்றம் செய்த